வணக்கம் எல்லாருக்கும், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பரணி நட்சத்திரம் நீங்க பாக்குறீங்க இல்லையா? முதல்ல வந்து நம்ம அஸ்வினி நட்சத்திரம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது முடிந்த பிறகு இப்போ பரணி நட்சத்திரம் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். இன்னைக்கு பரணி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எது ஒன்று அறுவடை செய்யப்பட்டு இருக்கோ அதை வந்து காத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அதனுடைய பொருள். அப்ப இந்த அறுவடைன்னு எதை சொல்றாங்க அப்படின்னா, இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய கிரகம் வந்து சுக்கிரன். பருவமடைந்து நிற்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வந்து மிக முக்கியமானது தன்னுடைய கற்பு. அப்ப அந்த கற்பை வந்து நம்ம எப்படி நம்ம தற்காத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அதனுடைய போராட்டமே. அந்த போராட்டம் ஒரு பெண்ணுக்கு நன்றாக தெரியும். ஆண் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அவ்வளவு கஷ்டம். ஆனா ரெண்டு பேருக்குமே அது பொருந்தும், ஆணுக்கும் பெண்ணுக்குமே கற்பு பொருந்தும். ஆனா பெண்ணுக்கு அதை விட ஜாஸ்தி ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி ஆணை விட. அப்ப அதை கரெக்டா வந்து அதை ரெப்ரசன்ட் பண்ண வேண்டியது அந்த பரணி நட்சத்திரம். அப்ப இந்த இன்னொன்னு இதனுடைய இன்னொரு மீனிங்ல பார்த்தோம்னா, சுக்கிரன் வந்து ஆக்சுவலா இரண்டாம் பாவத்தினுடைய அதிபதி. மேஷம் தான் முதல் ராசி இல்லையா? ரெண்டாவது ராசி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் என்பது பொருளாதாரம். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை எது தீர்மானிக்குது அப்படின்னா, நம்ம வாங்கிட்டு வர சம்பளத்துல இருந்து எவ்வளவு மிச்சப்படுத்துறோம், சேமிக்கிறோம். அந்த சேமிப்பு நாளடைவில் உங்களுக்கு வந்து அதை வந்து தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆயுதமாக அது யூஸ் பண்ண முடியும். எப்பவுமே நமக்கு வந்து ஒரு எமர்ஜென்சின்னு வரும்போது தான் நம்மளுடைய சேவிங்ஸ் அப்படிங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி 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 இல்லைன்னா நமக்கு அதனுடைய அர்த்தமே தெரியாம போயிடுது. அப்போ அது ஒண்ணு, அதாவது ஒரு சேலரின்னு ஒண்ணு வாங்கிட்டு வரும் பொழுது அதன் மூலியமாக நம்ம எதை சேவ் பண்றோமோ அதை வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்டா வைக்கிறாங்க இந்த பரணி நட்சத்திரத்துல. ஸோ இதுல மேஷத்துல இருந்து இந்த அஸ்வினில இருந்து பாத்தீங்கன்னா 3 ஸ்டார் இருக்கும் மேஷத்துல. அஸ்வினிக்கு அப்புறம் 3 ஸ்டார், 3 ஸ்டார். அதுல வந்து ஒரு இது வந்து ட்ரையாங்கிள் வந்து அதோட ஓப்பனிங்கே இல்லாம ஒரு ட்ரையாங்கிள் இருக்கும். அதுதான் வந்து பரணி. அப்ப அந்த பரணி வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்றது சார் அப்படின்னு யாரோ ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டிருந்தாரு கேட்டேன். அப்போ அந்த பரணி வந்து ஆக்சுவலா வந்து இது எங்க போய் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அக்னியுடைய இடத்துலயே தான் இருக்குது. இப்ப பஞ்சாங்கத்துல செவ்வாய்க்கு வந்து அக்னி கொடுத்துருக்காங்க. அக்னினா நிஜமான ஒரு நெருப்பு. சூரியனுக்கு நெருப்பு இல்லை, சூரியனுக்கு லைட் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா சந்திரனுக்கு செவ்வாய்க்கு வந்து அக்னி வந்துருக்கு. அப்ப அக்னி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அக்னியை வந்து ஒரு ஃபிளேமை வந்து இது பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், அதனுடைய பாட்டம் வந்து ஆக்சுவலா கேது.
அதனுடைய சென்டர் பாயிண்ட் பார்த்திருக்கீங்களா அக்னியோடது? அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஆனா அதை டச் பண்ணி பார்த்தோம்னா அந்த மேல போகும்போது மேல சூரியன் இருக்காரு. அதான் கிருத்திகை நட்சத்திரம். அது உங்களை வந்து அப்படியே டமால்னு கட் பண்ணி எடுத்துருவாங்களா, கையை வந்து சூடாயிரும். ஆனா அதனுடைய சென்டர் போர்ஷன் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகாக இருக்கும். அது நெருப்பு கூட அவ்வளவு ஒரு அழகு. அப்ப அதனுடைய குணம் வந்து தமோ குணம்னு வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா நெருப்புக்கு வந்து கட் பண்ணக்கூடிய, அதாவது தபால் கட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி அதுக்கு தமோ குணத்துல இருக்கு. அப்ப அந்த தமோ குணம் எதற்காக கொடுத்தது? இந்த சுக்கிரனுக்கு தமோ குணம் எதற்கான கொடுக்கப்பட்டது அப்படின்னா, இது வந்து ஒரு நம்மளுடைய பிரைவேட் பார்ட்ஸ், அப்படி நம்மளுடைய பிரைவேட் பார்ட்ஸை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்கிறதுனால தனக்கு நிறைய கற்பை காத்துக்கொள்ள வேண்டிய சக்தி இருக்கிறதுனாலதான் அந்த தமோ குணத்தை கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அந்த தமோ குணத்தை கொடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாராவது நம்மளுடைய இதை வந்து பாதுகாக்க அதை வந்து எடுக்கிறதுக்காக வரும் பொழுது உங்களுக்கு தற்காப்பு வந்து தேவைப்படும். அப்ப அந்த தற்காப்புக்கு வேண்டிதான் அந்த நெருப்பு வந்து அங்க கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அது நெருப்பு. அப்போ ஒரு பெண் வந்து எப்பவுமே தன்னுடைய கற்பை காக்க வேண்டும் என்றால் ஏகப்பட்ட செல்ஃப் டிசிப்ளின் நிறைய தேவைப்படுது, நிறைய டிசிப்ளின், நிறைய ஒழுக்கம் தேவைப்படுது, மாரல் நிறைய தேவைப்படுது. அப்ப அந்த மாரல் வேல்யூ வந்து யாரு சொல்றாங்க அப்படின்னா, கிரக நிலைகள்ல யாரு சொல்லுவாங்க ஜாஸ்தி அதை பத்தி பேசுவாங்க அப்படின்னா சனி பகவான். சனி பகவானே இந்த பரணி நட்சத்திரத்துல நீச்சமடைவதற்கான காரணம் என்ன தெரியுமா? எனக்கு இங்க வேலையே இல்லை, ஏன்னா பரணி நட்சத்திரம் அவ்வளவு செம்மையாக அதை செய்கிறது அப்படிங்கிற காரணத்தினால்தான் சனி பகவான் அங்க நீச்சம் அடைகிறார். ஏன் அப்படின்னா சனி பகவான் தான் ஒழுக்கத்துக்கும் டிசிப்ளினுக்கெல்லாம் காரகர். அதற்கான தேவையே இல்லை, ஏன்னா இது வந்து அக்னிக்கு சென்டர்ல இருக்கு அப்படிங்கிறதுனால. பரணி வந்து அக்னியுடைய சென்டர் பார்ட்ல இருக்கும். அதனாலதான் ஃபிளேம் வந்து நான் காமிச்சேன் இல்லையா உங்களுக்கு. ஃபிளேம் வந்து அதனுடைய சென்டர் பாயிண்ட் தான் ரொம்ப அழகாக இருக்கும். ஆனா அந்த சேம் டைம் மேல தொட்டீங்கன்னா ஆபத்து, அதுல சூரியன் மேல இருக்காது. அப்போ இந்த தமோ குணம் வந்து அக்னி வந்து அது என்ன பண்ணுது அப்படின்னா நிறைய சேஞ்சஸை கொண்டு வருது. அக்னி ஸ்டார்டிங்ல இருந்து அதுல இருந்து அதனுடைய உள்ளுக்குள்ளேயே நிறைய சேஞ்சஸ் வந்து உருவாக்குது. அந்த சேஞ்சஸ் வந்து என்ன ஆகுது அப்படின்னா அந்த அக்னியுடைய சென்டர்ல வந்து பரணி மாட்டிக்கிட்டதுனால அதனுடைய இது லைஃப் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய சஃபரிங் வந்து, நிறைய போராட்டம் லைஃப்ல. ரெண்டாவது அடக்குமுறை. எதனால அடக்குமுறை அப்படின்னா மேல சூரியன் உட்கார்ந்துருக்காரு, அவர் தான் பாஸ். அப்ப அந்த பாஸ் மேல இருக்கும்போது நட்சத்திரத்தினுடைய வரிசை பாத்தீங்கன்னா கீழே அஸ்வினியுடைய கேது, நடுவுல சுக்கிரன், அதற்கு அப்புறம் வந்து சூரியன். கிருத்திகை நட்சத்திரத்துல சூரியன். சூரியன் தான் இருக்கிறதுலே நம்மளுடைய பிளானட்டரி சிஸ்டம்ல பாஸ் அவர் தான். அப்போ அந்த பாஸ் என்ன பண்றாரு, இந்த சுக்கிரன் மேல வர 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 அந்த பாஸ் அப்படி அமுத்திட்டே இருக்காரு. அப்ப அந்த சப்ரஷன் வந்து நல்லாவே தெரியும் அந்த பரணி நட்சத்திரம். ரெண்டாவது நிறைய வந்து அது நிறைய வந்து தடுப்பு சுவர்கள் நிறைய இருக்கு, நிறைய தடுப்பு. இப்போ ஒரு இந்த லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் எல்லாம் தாண்டி போகும்போது இப்படி நம்ம தடைகள் ஏகப்பட்டது தாண்டி போறோம் இல்லையா, அந்த மாதிரி பரணி நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட தடைகள், ஸ்ட்ரகிள்.
ரெண்டாவது, நிறைய போராட்டம் லைஃப்ல, ஒவ்வொன்றையும் கடந்து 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 வரணும். ஏன் அப்படின்னா இந்த போராட்டத்திற்கான அறிகுறி ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து அதனுடைய வீடு எதுன்னு பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய வீட்டுல போயிருக்காரு. செவ்வாய் வந்து போராடி. அப்போ ஒரு போர் வீரருக்கு எப்பவுமே ஆபத்து எந்த இடத்துல இருந்து வரும்னே தெரியாது. இப்போ போர் வீரர் இருக்காங்க, அவர் வந்து பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்ல இருக்காரு, அவருக்கு வந்து ஆபத்து எந்த இடத்துல வரும் அப்படிங்கிறதே தெரியாது. ஆபத்து பல இடத்துல இருந்து வரலாம். அப்ப அந்த பல இடத்துல இருந்து வரக்கூடிய ஆபத்துக்கு அவர்களை தற்காத்து கொள்ள வேண்டிய ஒரு ஆயுதங்கள் எல்லாம் வைத்துக் கொண்டு தன்னை காத்துக்கொள்ள இருக்க வேண்டும். அதற்கான ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பு அந்த செவ்வாய்க்கு கொடுக்கப்பட்டது. அதனாலதான் செவ்வாயை வந்து சதுரஸ்தலான்னு சொல்லியிருக்கோம். அப்படின்னா என்னன்னா 4க்கும் 8க்குமான ஒரு தடுப்பு அதாவது போற அந்த அந்த வீடுகளுக்கெல்லாம் அவர் தான் சோல்ஜரா வந்து நிற்கிறார். 4க்கும் 8க்கும், 4ஆம் பாவத்துக்கும் 8ஆம் பாவத்துக்கும். 4க்கு வீடு நம்மளுடைய ஓன் வீட்டுல, 8க்கு அந்த இந்த பரணி நட்சத்திரத்துல அந்த 8 வரும். அது எங்கன்னா விருச்சகத்துல. அது வந்து ஒரு வேண்டத்தகாத உறவுகள் வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த செவ்வாய் அங்க கொண்டு போய் வச்சு அதை வந்து ஒரு சோல்ஜரா போட்டு வச்சிருக்காங்க. அப்ப அந்த இடத்துல அவ்வளவு மீனிங் இருக்கு ஆக்சுவலா. ரெண்டாவது, இந்த அக்னிக்கு வந்து ஏகப்பட்ட will power ஜாஸ்தி. நம்ம அதாவது அக்னிக்கு மாதிரி யாருக்குமே will power இருக்க சான்ஸ் இல்லை. அந்த அளவுக்கு will power, நான் செஞ்சிருவேன், செஞ்சு முடிச்சிடலாம், பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு will power. ரெண்டாவது தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி. இந்த பரணி நட்சத்திரத்துக்கு எப்படி தாங்கக்கூடிய கெப்பாசிட்டி எப்படி எங்கே வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த மூலியமாக வந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பரணி நட்சத்திரத்தும் அவர்களுடைய ஆற்றலை புரிந்து வந்தால்தான் அந்த நட்சத்திரம் நீங்க பிறந்ததுக்கு ஏதாவது அர்த்தம். இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, பரணி நட்சத்திரத்துல யானை போட்டிருப்பாங்க. அந்த யானை எதற்காக பார்த்தோம் அப்படின்னா, உங்களுடைய செக்ஷுவல் எனர்ஜி, ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த எனர்ஜி ஏராளம். அந்த எனர்ஜியை யார் ஒருவர் வந்து அதை வந்து ஜாஸ்தி செலவு பண்ணாம ப்ரிசர்வ் பண்றாங்களோ, தன்னை தானே எப்படி செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்றாங்களோ, அவங்களுடைய பலம் யானையை போல இருக்கும் என்று சொன்னார்கள். அதற்காகத்தான் அந்த யானையுடைய ஒரு தோற்றத்தை அங்க காரணமே அதுதான். ரெண்டாவது, அது மட்டுமான்னு கேட்டீங்கன்னா அது மட்டுமல்ல. ரெண்டாவது, இந்த இடத்துல சனி பகவான் வந்து வாயு கிரகமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து நீச்சம் அடைகிறதுனால பொதுவே வந்து நம்மளுடைய மெயினான இது ரிசோர்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா பிராணம் தான். அதனாலதான் அந்த இடத்துல பிராணாயாமா செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு காலபுருஷத்தினுடைய அதிபதி, முதல் வீட்டினுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். அதே செவ்வாய் தான் மிருத்யுக்கும் காரகர். மிருத்யுன்னா என்ன? இறப்புக்கு காரகர் அவர் தான். அப்ப பிறப்பு இறப்பு ரெண்டுக்குமே அவர் தான் காரகர். அப்ப அந்த இறப்பு வராம இருக்கணும் அப்படின்னா உன்னுடைய வாயு என்று சொல்லக்கூடியதை பார்த்து செலவழினாங்க. ஏன்னா ஜாஸ்தி நீ வந்து பிராணாயாமம் செய்யாம செலவழித்தினா உன்னுடைய ஆயுசு குறைந்து விடும் என்று சொல்லி வைத்தார்கள் முன்காலத்திலே. அதனாலதான் பிராணாயாமம் செய்ய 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 எப்படி நம்ம வந்து நம்மளுடைய கேஸ் சிலிண்டர்ல இருக்கக்கூடிய காற்றை வந்து எப்படி நம்ம வந்து கம்மியா செலவு பண்ண நினைக்கிறோமோ அதை எப்படி எல்லாம் கம்மியா செலவு பண்ணி அந்த கேஸுடைய ஃபுல் கெப்பாசிட்டி நம்ம எப்படி நம்ம யூஸ் பண்றோமோ அது மாதிரி தான் நம்மளுடைய லைஃப்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, அந்த தேவதை யாருன்னு பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தின் தேவை யமராஜா தான். அதுக்கு எதனால அப்படின்னா அந்த பிராணாயாமம் மூலியமாவே யமாவை சொல்லிட்டாங்க. அப்போ யமா எதற்காக அப்படின்னா ட்ரூத், உண்மை, டியூட்டி, பொறுப்பு, வேலையில செய்யும் போது டியூட்டி, கடமை. ரெண்டாவது மொராலிட்டி. மொராலிட்டின்னு என்ன? நம்ம செய்யக்கூடிய வந்து இத வேலைகளை வந்து நல்ல பொறுப்பாக சிறப்பாக அந்த கடமையை கரெக்டா செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிறதுனால. ரெண்டாவது நல்ல பண்புகள், ஒழுக்கம், அதெல்லாம் கரெக்டா 10 மணினா கரெக்டா 10 மணிக்கு வந்துருச்சுன்னா அப்ப சனி பகவானுக்கு வேலையே இல்லையே. ரெண்டாவது உனக்கு இதெல்லாம் ரூல்மா, இது மாதிரி போகணும் அப்படிங்கும்போது அதை கடக்காம போகும் பொழுது நமக்கு அதுக்கான சனி பகவானுக்கு வேலையே இல்லை. அதனாலதான் சனி பகவான் அங்க நீச்சம் அடைவதற்கான முக்கியமான காரணமும் இதுதான். ஆனா நீச்சம் அடையும் அதே வேளையில் மார்ஸ் வந்து சனி பகவான் எப்பெல்லாம் நீச்சமாகிறாரோ மார்ஸ் வந்து பெரிய ஆள் ஆயிடுவார். அப்ப மார்ஸ் என்னன்னா மிருத்யுக்கு காரகர். அதனாலதான் பிராணாயாமம் செய்தால் உன்னுடைய வாழ்வுக்கு நல்ல ஒரு லாஞ்சிவிட்டி கிடைக்கும்னு சொல்லி வச்சாங்க. அப்படி உங்களுக்கு அதாவது பிரச்சனை வரும் பட்சத்தில் அதே சுக்கிர பகவான் மூலியமாக மிருத்யுஞ்ச மந்திரத்தை கொடுத்தாங்க. தன்னை காத்துக்கொள்ள வேண்டிய அந்த கெப்பாசிட்டியும் சுக்கிரனுக்கு மட்டும்தான் கொடுத்தாங்க. அது இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். பரணி நட்சத்திரத்தின் மூலியமாகவே எதனால் இந்த சுக்கிரனுக்கு மிருத்யுஞ்ச மந்திரத்தை கொடுத்தார்கள், எதனால் அந்த செவ்வாய்க்கு மிருத்யு என்ற பவரை கொடுத்தாங்க அப்படிங்கறதெல்லாம் இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டும். சனி பகவான் ஏன் நீச்சமடைய காரணம் இடம் ஏன் அது அப்படிங்கறதுனாலையும் புரிந்து கொள்ள வேண்டும். அங்க எதை ஒழுக்கம் இதெல்லாம் மெயின்டைன் பண்றதுக்கு வேலை இல்லைன்னு அவருக்கு என்ன வேலை அங்க? அப்போ முடிஞ்சு போச்சு அங்கேயே. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் செய்ய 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 ஒருவன் துறவி ஆகி விடுகிறான். அதனாலதான் சுக்கிரன் சனி பகவானும் கேது பகவானும் சேர்ந்து தபஸ்வி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு யோகம் வந்து அஸ்ட்ராலஜியில கொடுக்கப்பட்டது. ஏன் அப்படின்னா சனி பகவான் அந்த இடத்துல மேஷத்துல வந்து இருக்கிறார், நீச்சம் அடைகிறார். சுக்கிரன் அதே இடத்துல பரணியில கட்டுக்கோப்பாக தன்னுடைய செக்ஷுவல் எனர்ஜி எல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் பகவான் இருக்காரு. ரெண்டாவது கேது அங்க வரார், அஸ்வினி. அவங்க மூணு பேரும் ஜாயின் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா தபஸ்வி யோகம் கிரியேட் ஆகுது. அப்ப அந்த தபஸ்வி யோகம் ஆகும் பொழுது அவர் வந்து ஒரு பெரிய செயின்ட் ஆகிறார், துறவி ஆகிறார். அப்ப அந்த துறவி ஆவதற்கான வாய்ப்பும் இதே பரணி நட்சத்திரத்தின் மூலியமாக விளக்கப்பட்டது. அப்ப எவ்வளவு ஒரு இது பாருங்க.
அப்போ இந்த பரணியுடைய இது வந்து பாத்தீங்கன்னா சிமிலர் டு ராகு மாதிரி. ராகு எப்படி இது பண்ணும், ராகு எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு பாருங்க. ராகு என்ன பண்ணுவாரு, ஃபர்ஸ்ட் வந்து எக்லிப்ஸ் பண்ணிடுவார், கிரகணத்தை உருவாக்கிடுவார். ரெண்டாவது அதை வந்து மறைத்து விடுவார். கிரகணம் ஏற்பட்ட பிறகு எதற்கு கிரகணம் கொடுக்குறாரோ அவரை கம்ப்ளீட்டா மறைச்சு விடுவார். அதே மாதிரி பரணா அப்படின்னா என்ன அப்படின்னா, பரணானா ஃபீடு பண்றது, ஃபீடு பண்றது. அதே மாதிரி இந்த பரணிக்கு என்ன சிம்பிள் வச்சாங்க, இந்த பெண்ணுடைய பெண் உறுப்பு வச்சாங்க, வாம். அப்ப அதுக்கும் என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா எக்லிப்ஸ் பண்ணுது. முதல்ல எப்படி எக்லிப்ஸ் பண்ணுது, நம்மளுடைய பிரெக்னன்சி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பிரெக்னன்சி ஒரு பெண் வந்து பிரெக்னன்ட் ஆகும் பொழுது அவளுடைய பிரெக்னன்சியுடைய கம்ப்ளீட் ஸ்டேஜ் வந்து எக்லிப்ஸ் ஆகி எக்லிப்ஸ் அந்த ஸ்டேஜ்ல தான் இருக்கும். அப்படி ஆகும் பொழுது அதன் மூலியமாக வந்ததுக்கு பேரு தான் கிரகம் என்ற பெயரே வந்தது. இங்கேயே வந்து கிரகம் வருவதற்கான அர்த்தமும் இதே பரணி நட்சத்திரம் தான் கொடுக்குது. அப்ப எவ்வளவு பெரிய ஒரு உண்மையை இதை வச்சாங்கன்னு பாருங்க. ரெண்டாவது அந்த ஃபீடிங் அண்ட் ரியரிங். இப்போ ஒரு பெண் வந்து ஒரு பிரெக்னன்சி ஆகும் பட்சத்தில் அதற்கு மிக முக்கியமான பொறுப்புகள் ஏராளமான பொறுப்பு. அதுல ஃபர்ஸ்ட் தான் ஃபர்ஸ்ட் உண்டு கொண்டு தனக்கு வரக்கூடிய அந்த மகனோ மகளுக்கோ உணவளிக்க வேண்டும் டெய்லி. அது உணவளிக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வெயிட்டையும் சேர்த்து சுமக்கணும். 9 மாசம் 10வது மாசம் டெலிவரி வரைக்கும் அதை தற்காத்துக் கொள்ள வேண்டிய அந்த மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அந்த சுக்கிரனுக்கு அந்த பரணி நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, அதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மெயின்டைன் பண்ணணும், ரெண்டாவது அதை தாங்கணும். அப்ப ஏகப்பட்ட லோடு வருது, லோடு வந்தா அதை தாங்க முடியாம ஒரு வேதனை வருது, பேர்டன் வருது. அப்போ ரெண்டாவது நம்ம வந்து சில நேரத்துல வந்து நமக்கு வந்து நம்மளால செய்ய முடியாத ஒரு சூழல் வரும்போது நமக்கு ஹையர் பண்ண வேண்டியதா இருக்கு. அப்ப அதெல்லாம் வந்து இந்த இதுல வந்து கொடுக்கப்பட்டது. எப்படின்னா பிரெக்னன்சி மூலியமாக அந்த பரணி நட்சத்திரத்தை அவ்வளவு அழகாக விளக்கி இருப்பாரு. ரெண்டாவது அடுத்த பாடத்துல வந்து நான் உங்களுக்கு வந்து யமா அப்படிங்கிறவர் யாரு, அதுக்கும் இந்த பரணி நட்சத்திரத்துக்கு என்ன சம்பந்தம், அதை பத்தி எல்லாம் ஒரு வீடியோ போடுவோம். பட் இன்னைக்கு வந்து புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, யமா வந்து ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு யாருடைய புத்திரன் பாத்தீங்கன்னா விபாஸ்வன். அது வந்து சூர்யா ஆர் ரவி, நம்மளுடைய சூரியனும் ரவியும், அந்த லார்ட் ஆஃப் our forefathers, அவர் தான் வந்து நம்மளுடைய பித்ரிகளுக்கெல்லாம் பித்ரி. அப்ப அந்த பித்ரி ஜனா அப்படின்னா என்ன அப்படின்னா, ஜனானா என்ன, பித்ரி ஜனா, ஜனானா என்ன அப்படின்னா வெஹிக்கிள்.
ஒவ்வொரு ஃபோர் ஃபாதர்ஸும் வந்து நம்ம அவங்களுடைய சைக்கிள் போனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து புதுசா உருவெடுக்கிறோம். இது சைக்கிள் ஆஃப் இது மாதிரி கம்ப்ளீட்டா ஒரு சைக்கிள். அப்ப அந்த சைக்கிள் என்ன பண்ணுது, மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனாலதான் இந்த மேஷ ராசி என்பது ஒரு ரஜஸ் ராசியாக வைத்தார்கள். ஏன் அப்படின்னா நிறைய மூவ்மெண்ட் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரனுக்கு வாகனம் என்ற காரகம் வந்ததற்கான அடிப்படையில் இதுல இருந்து தான் வந்தது. ஏன் அப்படின்னா இந்த சுக்கிரன் என்ன பண்றாரு, அந்த சோலை வந்து அங்கேருந்து இங்க, இங்கேருந்து இங்கேருந்து டிராவல் பண்றாரு. ஒரு மரணம், ஒரு பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் இருக்கும் அந்த டிரான்ஸ்பர்மேஷன், அந்த சோல் மாறுவதற்கான ஒரு டிரான்ஸ்போர்டேஷன் ஏஜென்டாக இந்த பரணி நட்சத்திரத்தை வைத்தாங்க. அதனாலதான் அதுக்கு வாகனம் என்று போய் பெயர். அதனால நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம கதைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா யமராஜன் வந்து நம்மளுடைய உயிரை பிடுங்கி விட்டு போகிறான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த போகிறான் அப்படிங்கிறதுல தான் இம்பார்ட்டன்ஸ் ஜோதிடத்துல. என்ன போகுது, போகிறான்னா என்ன, what does it mean அப்படின்னா உங்களுடைய சோல், அதாவது ஆத்மாவை கொண்டு செல்லும் வாகனமாக அவர் யமராஜன் இருக்கார். அப்ப யமராஜன் அப்படிங்கிறவர் வந்து நம்ம சித்தரிக்கிற மாதிரி பெரிய கொடூரமாக அப்படிலாம் இருக்க மாட்டார். ரொம்ப ஜோவியலாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் வந்து யமராஜா. ரொம்ப high level of sense of humour அவருக்கு உண்டு. அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் மூலியமாக இந்த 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 இறந்தவர்கள் வந்து தன்னுடைய ஆத்மாவை மேல சுமந்து போகும்போது அவங்களுடைய நினைப்பெல்லாம் கீழே தான் இருக்கும். ஐயோ நம்மளுடைய மகன் என்ன செய்வாங்களோ, நம்மளுடைய மனைவி என்ன செய்வாளோ, நம்மளுடைய இது என்ன செய்வானோ, அது செய்வானோ, இது செய்வானோ, நம்ம அதை எல்லாத்தையும் மறக்கடிக்க வேண்டும் இந்த யமராஜன். அப்பனா அவருக்கு எவ்வளவு பெரிய சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்கணும் பாருங்க. எல்லாம் அதெல்லாம் முடிஞ்சது, அந்த சாப்டர் க்ளோஸ் பண்ண நாம் மேல வேற ஒரு உலகத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம் என்பதை கொண்டு செல்லக்கூடிய ஒரு வாகனமாகவும் இருக்க மட்டுமல்லாமல் அவருக்கான சென்ஸ் ஆஃப் ஹியூமரும் நல்ல சிரிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவராகவும் யமராஜரை சித்தரித்தார்கள். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் மனிதன் போகும் பொழுது தன்னுடைய இந்த பழைய ஜேர்னி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா மறந்து போகணும் அவரு. அப்படி மறந்து போய் இவர் வந்து அடுத்த ஜேர்னிக்கு அவருக்கு தயார் எடுத்து செய்ய வேண்டிய கடமை தேவராஜாவுக்கு உண்டு. அப்ப அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்டாக இவரை வச்சாங்க. அப்போ தேவா அப்படிங்கிறது வந்து இறைவன்கள் எல்லாம் வந்து இருக்கக்கூடிய இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா நார்த். அவங்க வடக்கு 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 திசையில தான் இறைவன்கள்லாம் இருக்கக்கூடிய திசை எங்கன்னு பாத்தீங்கன்னா வடக்கு திசை. ஆனால் பரணியுடைய டைரக்ஷன் எதுன்னு பாத்தீங்கன்னா தெற்கு திசை. அங்கதான் வந்து நம்மளுடைய பித்ரிலோகம் இருக்கிறது. அப்போ மகரத்திலிருந்து மிதுனம் கிளாக் வைஸா வரும்போது அது தேவஜனான்னு பேரு. கடகத்திலிருந்து தனுசு ஆன்டி கிளாக் வைஸ்ல வந்தீங்கன்னா அது பித்ரிஜனா. இப்போ தேவஜனா பித்ரிஜனாங்கிறது புரிந்து கொண்டீங்க. ரெண்டாவது இதனுடைய பிளானட்டரி லார்ட்ஷிப் வந்து நம்ம புரிந்து கொண்டோம் முதல்லயே, வீனஸ் சுக்கிரன்.
அப்ப சுக்கிரன் ஒன்னையே நீங்க இதுல வந்து அக்னி ராசியாக இருக்கிறது, தமோ குணம் என்பதை புரிந்து கொண்டீர்கள். அப்ப எது ஒன்று கல்டிவேட் ஆகிட்டோ அதே கல்டிவேஷனை ப்ரிசர்வ் செய்ய வேண்டும். அதனாலதான் அந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன், ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், அங்க ஏகப்பட்ட ஃபெர்டிலிட்டி ஜாஸ்தி. அங்க பயிர் போடுற சீடு எல்லாமே வந்து பயிராகி வளர்ந்து விடும். மரம் செடி கொடிகளாக பலவிதமான நம்மளுடைய தேவைகளுக்கு தேவையான எல்லா விதமான காய்கறிகளையும் எல்லா வகையான ஃப்ரூட்ஸையும் எல்லாத்தையும் உருவாக்கி டக்கு டக்குன்னு கொடுத்துரும். ஆனா அதுல இருந்து விளையக்கூடிய அந்த எல்லா விளைச்சலையும் ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும். நீங்க எப்படி ஒரு எறும்பு எல்லாத்தையும் கொண்டு போய் ப்ரிசர்வ் பண்ணி வைக்குது, அது மாதிரி எந்த காலத்துல என்ன தேவை வருங்கிறது யாராலையும் கணிக்க முடியாது. அதனால என்ன என்ன விளைஞ்சாலுமே நம்ம வந்து அதை வந்து கம்ப்ளீட்டா அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி கொள்ள வேண்டும் என்பதை சுக்கிரனே தான் வந்து அதை டீச் பண்றாரு எல்லாத்துக்குமே நம்ம கிட்ட. அதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் பரணியுடைய ஸோ அதனுடைய கெப்பாசிட்டியை வந்து ரீடைன் பண்றது தான். எதை வந்து கல்டிவேட் ஆச்சோ அதை எல்லாத்தையுமே வந்து ரிட்டன்ஷன் கொடுக்கணும். அண்ட் என்ன நம்ம கொண்டு வரோமோ, இன்கமா என்ன கொண்டு வரோமோ அதை சேமித்து வைக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அது ரெண்டாம் பாவத்துல தான் வருது. அதனாலதான் அதை வந்து பேங்க்னு வச்சாங்க. ரெண்டாம் பாவத்தை பேங்க்னு ஏன் வச்சாங்கன்னா, சேமிக்கக்கூடிய ஒரு இடமாக மனிதன் தேர்ந்தெடுத்த ஒரு இடம் தான் பேங்க். அந்த பேங்க் என்ற வீடு வந்து ரிஷபத்துல இருக்கு. அந்த ரிஷபத்தினுடைய உடமையாளர் தான் சுக்கிரனகே. அப்போ இதனுடைய அடிப்படை எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அது எல்லாமே வந்து அந்த ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க் தான் ஜோதிடம். ஸோ இந்த எனர்ஜி என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த எனர்ஜியை வந்து நம்ம மிச்சப்படுத்தி வைத்தால்தான் இந்த எனர்ஜி ஆகட்டும், இல்லைன்னா பொருளாகட்டும், எல்லாத்தையுமே நம்ம மிச்சம் பண்ணி வச்சாதான் நம்மளை வந்து மெயின்டைன் பண்ணி வைக்க, நம்மளை தானே மெயின்டைன் பண்ணி வைக்க முடியும் என்பதையும் அழகாக சொன்னாங்க. ரெண்டாவது, இந்த சுக்கிரன் வந்து பஞ்சாங்கத்துல என்ன ஒரு அங்கமாக அவர் வருகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர். அப்ப அதே நீரை தான் ப்ரிசர்வ் பண்ணி வைக்கணும். ஏன்னா எல்லா நீருமே சுத்தமான நீர் கிடையாது. அதனாலதான் கடலுடைய நீர் வந்து பாத்தீங்கன்னா ஜாஸ்தி கெப்பாசிட்டி ஏகப்பட்டது. ஆனா அதை யாராவது குடிக்க முடியுமா? முடியாது. அப்ப இருக்கிற அந்த சுத்தமான ஜலத்தையும் வந்து நீங்கள் வந்து ப்ரிசர்வ் பண்ணி வச்சாதான் நாளைக்கு உங்களுடைய ஜெனரேஷன் நல்லா இருக்கும்னு அன்னைக்கே சொல்லி வச்சுட்டாங்க. எப்படி? இதே பரணி நட்சத்திரத்தின் மூலியமாக சொன்னாங்க. அப்ப பரணி நட்சத்திரத்துல ஏகப்பட்ட சீக்ரெட் இருக்கு. எல்லாம் not only Bharani நட்சத்திரம், எல்லா நட்சத்திரத்திலையும் சீக்ரெட் இருக்கு. அப்போ ஒன்னு ஒன்னையா நம்ம வந்து பார்த்து கொண்டு போகலாம் நம்மளுடைய லெசன். ஓகேவா? இன்னைக்கு பரணி நட்சத்திரத்தினுடைய முதல் பகுதியை முடிச்சிருக்கேன்.
இதுக்கு முன்னாடி வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு பகுதி பேசிட்டு இருந்தாங்க. இது எப்படி இருந்ததுன்னு சொல்றீங்களா? லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை தொடர்ந்து பாருங்க. மீண்டும் பரணி நட்சத்திரத்தை நான் அடுத்த முறை பேசுவேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுகிறேன். உங்களுடைய அதே மாதிரி உங்களுடைய ஸ்டார்ல, அதாவது இன்னொன்னு நான் வச்சுக்கோங்க, பரணி அப்படின்னா எல்லாருமே சந்திரனுடைய நட்சத்திரத்தை மட்டும்தான் பரணி அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி மட்டும் இல்லை, பாக்கி உள்ள லக்னத்திலிருந்து வரக்கூடிய கேது வரைக்கும் இருக்கிற 10 இடத்துலயும் வந்து லக்னம் ஒண்ணு, 9 கிரகம், சூரியன்ல இருந்து கேது வரைக்கும் இருக்கிறதுல 9 கிரகமும் ஒரு லக்னமும் சேர்ந்து மொத்தம் 10. அந்த 10லயும் வந்து பரணி எங்கெல்லாம் வருதோ இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான எல்லா கெப்பாசிட்டி, எல்லா எனர்ஜி லெவலும் அந்த ஆளுக்கு வந்துடும். அப்ப யார் ஒருவருக்கு வந்து பரணி நட்சத்திரம் வந்துருச்சு அப்படின்னா, ஒரு 3 பிளானட் வந்துருச்சுன்னு அப்படின்னாலே அவங்களுடைய லைஃப் பார்த்தாலே தெரியும், ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள், ஏகப்பட்ட சப்ரஷன். அவங்கள வந்து அப்படியே போட்டு அமுத்துவாங்க. வீட்டுல ஆகட்டும், இல்லைன்னா வெளியில போனாலும் அப்படியே போட்டு அமுத்திடுவாங்க. அமுத்துறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு மேல வந்து சூரியன், அவர் இன்னொருத்தரை வந்து பாசாவை வந்து விட்டு வர வர விட்டு வரான்னு பாத்தீங்கன்னா வர மாட்டார். அப்ப என்ன பண்ணுவாரு, அப்படியே போட்டு மிதிச்சு உள்ள அமுத்துறது சுக்கிரனை. ஆனா சுக்கிரனுக்கு ஒரே ஒரு கெப்பாசிட்டி என்ன அப்படின்னா, அவர் நினைச்சாருன்னா சூரியனையே முடிச்சிட முடியும். அதனாலதான் சுக்கிரனுடைய இடத்துல சூரியன் மறைவதற்கான காரணமும் அதுதான். ஆனா சுக்கிரன் வந்து அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டினால அப்படியே வாங்கிக்கிறதுல வாங்கிக்கிறாரு. ஆனா சுக்கிரன் நினைச்சாருன்னா சூரியனே முடிச்சிட முடியும். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு அப்படிங்கிறது, சுக்கிரனுடைய வீடுங்கிறது இந்த துலாத்துல தான் வந்து சூரியன் மறைகிறார். அப்போ சூரியனுக்கு சுக்கிரனை பார்த்தா ஒரு பயம் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ளுங்க ஜோதிடத்துல. சரியா? நன்றி, வணக்கம்.